தமிழா, என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்கள் இலக்கு அது என்ன இலக்காக இருந்தாலும் சரி, அந்த இலக்கை அடையிறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் சொல்லட்டுங்களா? அதாவது உங்களுடைய முயற்சி தோத்துதுன்னா நீங்கள் மாற்ற வேண்டியது உங்கள் இலக்கை கிடையாது. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு சொல்லி அது என்ன இலக்காக இருந்தாலும் சரி, இலக்கை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி செய்யும் முறையை மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இலக்கை வந்து அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் நம்ம வெள்ளக்கோயிலிருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு வைங்க. அங்கே பஸ் மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ பஸ் இல்லை அப்படின்னா அந்த முயற்சி தோல்வின்னு கிடையாது. பஸ்ஸில் போனீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். ஸோ பஸ்ஸில் போனீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த இலக்கை அடையிறீங்கன்னு வைங்க, அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருது. சரி, அதை விடுங்க. டூ வீலரில் போகலாமே, வாய்ப்பு இருக்குல்ல. டூ வீலரில் போனீங்கன்னா ஒரு மணி நேரங்கிறது ஒரு 1.5 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஆக போகுது. ஆனால் இலக்கை கண்டிப்பாக அடையலாம். அந்த முயற்சியும் தோல்வின்னு வைங்க, ஓகேவா? டூ வீலர் முயற்சியும் தோல்வினா நம்மளுக்கு வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு சொல்லி உங்கள் இலக்கை வந்து மாற்ற வேண்டியது கிடையாது. நடந்து போனாலும் அந்த இலக்கை அடைய முடியும். ஓகேங்களா? டூ வீலர் முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க, நடந்து போனீங்கன்னா உங்கள் இலக்கை ஈஸியாக அடையலாம். ஸோ அதுதான், உங்கள் இலக்கை மாற்ற வேண்டியது கிடையாது. உங்கள் முயற்சியை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இலக்கை அடையலாம். வெற்றி நிச்சயம். தமிழ் வாழ்க, மரங்கள் வளர்த்து தேசம் வளர்க. நான் போயிட்டு வரட்டுங்களா? டாட்டா, பாய் பாய்.